ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம மூணு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்கே கிருஷ்ணாவை பற்றி தப்பாக பேசுனா ஒரு கோடி அப்படின்ற மாதிரி என்னையா சொல்கிறீங்க, இது பெரிய ஆஃபராக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னடா அது, எப்படி இந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுது, இல்லை என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அதை பற்றி இன்டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து எஸ்கே கிருஷ்ணா விடுதலை ஆகிட்டான் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டு. ஏண்டா ஏப்ரல் 2ஆம் தேதி தாண்டா அடுத்த இயரிங்கே வருது, என்னடா நீங்கள் அதுக்குள்ளேயுமே அப்படின்ற மாதிரி அதில் என்ன உண்மைத்தன்மை அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கிருஷ்ணா வந்து வாய்ஸ் ஓவர் முந்திலாம் வந்து ஒரு சேனலில் அவனை பற்றி பேசி ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க, அது கூட ஓகே தான். பட் இப்போ வந்து அவனை பற்றி தப்பாக பேசினா தான் நிறையா சேனலுக்கு வந்து ஒரு வெறுப்பு வர மாதிரி மக்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுறாங்க. அதுலேயும் ஒரு குரூப் இருக்காங்க, அவனுங்க ஃபுல்லாகவே ஒருத்தனை டார்கெட் பண்ணி கீழே தள்ளுறதுக்கு பிளான் பண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு அதை நம்புவீங்களா? கிருஷ்ணாவுக்கு எதிராக பயங்கரமான வேலைகள் நடக்குது. அதாவது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒருத்தன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குது, அவனுக்கு அவன் தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு தமிழன் தமிழன் தான் ஆளணும் அப்படின்ற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே பெரிய சண்டை வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒருத்தவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஒரு சப்ஸ்கிரைபரு. நான் யோசித்தேன் எப்படி சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இந்த எஸ்கே கிருஷ்ணா விஷயத்தில் நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே கிருஷ்ணா பற்றி தப்பாக பேசுனா பயங்கரமான பேமெண்ட். இப்போ நீங்கள் நல்லா பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூடியூப் வருமானம் தான். பட் தப்பாக பேசுனீங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து காசை இறக்கி வேலை பார்க்குற அளவுக்கு ஒரு டீம் வந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? எனக்கு அது ரூமராக தான் இருந்தது. ஆனால் கமெண்ட்லேயே ஒரு கமெண்ட் வந்துச்சு, என்ன அப்படின்னா நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் கமெண்ட் டெலிட் பண்ணிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து எப்பயுமே ப்ரொமோஷன்ஸ் கிடையாது. எனக்கு என்ன மனசில் இங்கே தோணுதோ அதை நான் பேசிட்டு போயிட்டே இருப்பேன். எவனாவது காசு கொடுக்குறேன் பிக் பாஸுக்கு வந்து இதை பண்ணுங்கள் ரிவ்யூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் செய்வாங்க, நிறையா வந்திருக்கு அந்த மாதிரிலாம். அதெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன், எனக்கு என்ன தோணுதோ அதை செய்வேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனாலும் இதில் எனக்கே விபூதி அடிக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சும்மா இருக்கிற சங்க சும்மா ஊதுனானா நான் சும்மா இருப்பேனா? நானும் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊதி விட்டுருவேன், இந்தாடா உனக்கும் காது வலிக்கிற மாதிரி அப்படிங்கிறது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோக்கு $200 $300 சொல்லி பேரம் பேசப்படுது. எதுக்கு இப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அவன் கீழ் ஜாதியிலேருந்து வந்திருக்கான், கொஞ்சம் டெவலப் ஆகிறான், எல்லாரோடையும் டெவலப் ஆகிறான். அதான் பிரச்சனை. நல்லா நோட் பண்ணுங்கள். எல்லாரோடையும் அவனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து சும்மா கிருட்டு கிருட்டுன்னு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது வயிற்று கலக்க தானே செய்யும், வயிறு எரிய தானே செய்யும். ஏன்னா நம்மளாம் வந்து பாராளுமன்றம் போய் எம்பியாக இருக்கோம், நம்மளால் ஒன்றும் கழட்ட முடியல. இவனெல்லாம் சில்லறப்பைய மாதிரி சிம்பிளாக இருக்கான், ஆனால் செய்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கே அப்படின்ற மாதிரி வயிறு எரியுது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது எங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு நம்ம யோசிக்கும் பொழுது அமெரிக்காவில் ஒரு மாஃபியா வச்சு பண்ணுறாங்களாம். டேய் அவ்வளோ பெரிய என்னடா பண்ணிட்டான் அவன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நமக்கு வந்து தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த அளவுக்கு ஒருத்தனுடைய வளர்ச்சிக்கு பிடிக்காம ஒரு பொறாமையில் மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறுப்பு சம்பாதிக்கிறதுக்கு, ஒருத்தன் மேலே ஹேட்டை பரப்புறதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து செய்கிறாங்க அப்படின்னு நம்ப முடியுதா? அது நடக்குது பாருங்கள். அதாவது உலகத்தில் நம்ம சொந்த தாயே பெற்றவனை காட்டி கொடுக்குறான், அதாவது பிள்ளையை வந்து காட்டி கொடுக்குறான் அப்படின்னா நீ யோசிச்சு பாரு, தப்பு செஞ்சால் காட்டி கொடுக்கலாம். ஆனால் உன்னை காட்டி கொடுத்தா எனக்கு பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி காட்டி கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது சொந்த நாட்டிலேயே கிருஷ்ணாவுக்கு எதிராக அத்தனை பேர் நீங்களாம் வந்து உருப்படவே கூடாதுடா, நீங்களாம் வெளியே போடா, நீங்களாம் எதுக்குடா இருக்கு அப்படின்ற அவ்வளோ வன்மத்தை கேட்குறாங்க. இத்தனைக்கு அவங்க ஏமாந்தா கேட்டிங்கன்னா அவனும் வந்து பண்ணியிருக்க மாட்டான். அதாவது கிருஷ்ணனை காசு கொடுத்து ஏமாந்துருப்பான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எவனாவது ஒருத்தன் பேசுகிறத பார்த்துட்டு ஓ இப்படி காசு கொடுத்து ஏமாத்திருக்கானா அப்படின்ற மாதிரி கேட்டால், ஆதாரம் கேட்டால் தெரியாதுன்றான். ஏன்டா எங்கள் ஆதாரம் இருக்குது, நீ இருந்தால் ஏதாவது குர்றியா அப்படின்ற மாதிரி நம்மளே கேட்பேன். ஆதாரம் கேட்டால் இல்லை. ஏன்னா கோர்ட்டே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம் இல்லாமல் தான் கிருஷ்ணா வந்து அப்படியே வச்சுருக்காங்க. இல்லாட்டி தண்டனை கொடுத்துருக்கலாம்ல, இந்த மாதிரி நீ வந்து சீட் பண்ணிட்ட ஊரா பணத்தை, உனக்கு வந்து தண்டனை தான், நீ வந்து இந்த மாதிரி கட்டணும், இல்லை ஏதாவது பண்ணணும்னு சொல்லி கொடுக்கலாம்ல. அவங்க ஏன் ஹோல்டில் வச்சுருக்காங்கன்னா ரெண்டு பேர் பக்கம் நியாயத்தை கரெக்டாக வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீதிமன்றத்துடைய விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக நடக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதில் காசை கொடுத்து ஏமாத்துறாங்க, இல்லை வந்து இது பண்ணுறானுங்க, இல்லை கிருஷ்ணா வந்து உள்ளே இருந்து பேசுகிறாங்க, ஜெயிலில் விதிமீறல் பண்ணுறான் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு கிடந்தாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது, அதில் எதுவுமே நீங்கள் பண்ணவும் முடியாது. ஆனால் வெளியே இருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டிஜிட்டல் மாஃபியா மாதிரி உட்காந்துக்கிட்டு நீ வந்து காசு எவன் வேணால் பேசணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுற சேனல்ஸ்லாம் வந்து கிருஷ்ணா பற்றி நெகட்டிவாக கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நமக்கு அடுத்து நம்ம பண்ணுறதை பார்த்துட்டு வருவாங்க இல்லை ஒரு 3-4 பேர், அந்த குரூப்லேருந்து ஒரு 2 பேர் பார்க்குறேன். பார்க்குறப்ப அந்த வீடியோலாம் வருது, பார்த்தா கிருஷ்ணாவுக்கு எதுக்க பேசுகிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க வந்து காசு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாக புரிஞ்சிருச்சு. இந்த ஆஃபர்ஸ்லாம் வந்து பார்க்கும் பொழுது எனக்கு அப்படி தான் இருந்தது. ஏன்டா உங்களுக்கு ஒருத்தன் உழைச்சி சம்பாதிச்சு முன்னுக்கு வந்து அவனுடைய காசில் அவன் சந்தோஷமாக இருந்தானா உனக்கு அவ்வளோ எரியுதடா, அவங்களுக்கு ஏன்டா அப்படி எரியுது, அப்படி எரியக்கூடாதுடா, எரியுதுடி மாலா அப்படின்ற மொமெண்ட்டாக தான் அவங்களுக்குலாம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து இந்த கிருஷ்ணாவுடைய வாய்ஸ் ஓவர் வச்சு முந்திலாம் வந்து சேனல் பேசிகிட்டு இருப்பாங்க, அவனுடைய இமேஜ் வச்சு வாய்ஸ் ஓவரில் பேசிகிட்டு இருந்தவங்கலாம் இப்போது தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மக்கள் வெறுப்பு வர்ற மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதுலேயே அந்த ஒருத்தன் இருப்பானே, எட்டப்பனா கொட்டப்பனா, ஒருத்தன் வந்து அதாவது அவன் காலிலே விழுந்து அவன் மூலமாக ப்ரொமோட் ஆகி அவன் மூலமாக ரசகுல்லா எடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனே பிடிச்சி இழுக்கிற அந்த கேரக்டர். அந்த லூஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு ஷோவில் வந்து தமன்னாவும் ரம்பாவும் வந்து கலந்துக்கிட்டாங்க ஸ்ரீலங்காவில் ஏதோ ஒரு இது ஈவெண்ட். அப்போ வந்து ரம்பா ஆடின டான்ஸ் வந்து இந்த மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு யூடியூப்பில் போட்டு விட்டுருச்சு. உடனே ரம்பாவோட ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணிட்டாப்புனா காப்பிரைட் கொடுத்து தூக்கிட்டாப்புல. அதுக்கடுத்து இந்த லூஸ் என்ன பண்ணுச்சு, ரம்பா பற்றி தப்பாக பேசுறது, அது ஹஸ்பண்ட் பற்றி தப்பாக பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தது. இந்த மாதிரி தாங்க உலகமே. அதாவது நீ போட்டது திருட்டு ஒரு கண்டென்ட், அது நீ போடவே கூடாது, அது அவங்களுடைய உழைப்பு. நீ எல்லாம் வந்து கிருஷ்ணா பற்றி பேசுகிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு நபர், சரியா? நீ ஏன் அடுத்தவன்கிட்ட இருந்து இது வாங்கி பேசி போட்டு இப்போ சப்ஸ்கிரைபர் ஏற்றி வச்சுட்டு அவன் மூலமாக பிச்சை சப்ஸ்கிரைபர் ஏற்றி வச்சுட்டு இப்போ அவனே தப்பாக பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய கூமுட்டையாக இருப்பான்ட்டு. யாரா அவன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆளும் மண்டையும் மூஞ்சும் முகரையும் அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒருத்தன் கூடயே ட்ராவல் பண்ணி அவன்கிட்டயே கற்றுக்கிட்டு அவன் முதுகுலே குத்துறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய துரோகம் தெரியுமா? இதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்ப்பதற்கு கேவலமாக இருக்குது. அடுத்து கிருஷ்ணா வந்து விடுதலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வருது. அதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க, எல்லாமே வந்து ஃபேக் தான். இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஏப்ரல் 2ஆம் தேதி இன்னும் 4 நாளாக 3 நாளாக தான் இருக்குது. அதை பார்த்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலில் என்ன இருந்தாலும் நம்ம பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? அடுத்து இந்த சில மூதேவிகள் வரும் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு, நீங்கள் இலங்கை இதில் தான் நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் உங்கள் ஊர் டாப்பிக்கை பேசுங்க. டேய் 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 போங்கடா, புளிச்சு போச்சுடா. எங்களுக்கு இண்டிவிஜுவல் கிரியேட்டரை பற்றி பேசி தான்டா ஆகணும், நான் பேசி தான்டா இருப்பேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு அது மூலமாக வருமானம் வருது. கிருஷ்ணா பற்றி பேசுன மாதிரி ஆச்சு, இண்டிவிஜுவல் கிரியேட்டருக்கு குரல் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. உனக்கு என்ன எரியுது, மூடிட்டு போ அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். அடுத்து இந்த என்ன சொல்கிறது, இப்போது சொந்த மக்களே குழி தோண்டி புதைக்கிறது தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கே வந்து ரொம்ப நடக்குது பாருங்களேன். இப்போ சீமான் அவர்கள் வந்து சொல்கிறாரு, தமிழன் தமிழன் தான் ஆள வேண்டும். நல்ல ஒரு விஷயம்தான், அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் ஆண்டிங்கன்னு வைங்களேன், உங்கள் போஸ்ட்டுக்கு வர்றதுக்கு உங்களை கொலை கூட பண்ணுவாங்க சீமான் அவர்களை. அந்த மாதிரிலாம் வந்துருப்பாங்க. ஸோ அந்த கொள்கை வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயந்தான். பட் அது வந்தீங்கன்னா உங்களை உருப்பட விட மாட்டாங்க, உங்களை போட்டு தள்ளிடுவாங்க. ஏன்னா இந்த விஷயத்துலையும் பாருங்கள், இவன் வந்து யாழ்ப்பாணத்தில் பிறந்த கீழ் ஜாதி பையன், இவன் வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு யார் இழுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா வேறு நாட்டுக்காரன் கிடையாது, இல்லை வேறு ஜாதிக்காரன் கிடையாது, எல்லாம் இவங்களே வந்து உள்ள வளர விடாமல் உள்ளே இருக்கிறவனே வந்து அவனை போட்டு மிதிச்சு மிதிச்சு நீ எதுக்குடா வளர்ற, கீழே போ அப்படின்னு சொல்லி மிதிக்கிறது எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களா? அவன் ஊர்க்காரனே இவன் எப்படி வளர்றான் அப்படின்ற மாதிரி போட்டு அடிக்கிறாங்க. அப்போ எவன்டா வளர்த்து விடுவான்? நீங்களே வந்து அடிக்கிறீங்கன்னா என்ன பண்ணுறது? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் சந்திப்போம். குட் பை.